வணக்கம். தமிழக வெற்றிக் கழக செய்திகள். இன்று அவர் ஏற்கனவே 2 வாரத்துக்கு முன்னால் முடிவு பண்ணி சொன்னது மாதிரி 20ஆம் தேதி 19, 20 தேதி கேட்டிருந்தார். 20ஆம் தேதி அதுக்கான வாய்ப்பு கொடுத்தாங்க. இன்று பரந்தூர் சென்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அதாவது போராட்ட களத்துக்கு வந்து இறங்கிட்டார். விஜயின் ரெண்டாவது துவக்கம். இன்று திறந்த வேலையில் போய் மக்களை சந்தித்து பேசியிருக்காரு. மக்கள் எல்லாம் வந்து போராட்டத்தில் துவண்டு போயிருக்க நேரம், அதாவது 900 நாட்கள் போராடி இருக்காங்க. எத்தனை வருஷமா? 3 வருஷமாக போராடிக்கிட்டு இருக்காங்க. 900 நாள்னால் என்னாச்சு? ஆனால் அது எங்களுக்கு இப்போ தான் தெரிஞ்சுது. தெரிஞ்ச உடனே நாங்கள் டக்குன்னு உடனே வந்துட்டோம். வந்து என்ன பண்ணுறோம், தலைவர் விஜய் அவருக்கு கருத்துக்கு போச்சு. அவருக்கு என்னென்ன மாதிரி விஷயம், அதனால் மக்கள்லாம் பாதிக்கப்படுறாங்கன்னா அந்த இடத்த பற்றிலாம் முதல்ல வந்துட்டு விசாரித்து, சரி அப்போ இந்த போராட்டத்தில் நம்ம கலந்துக்கிறணும், மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக பிரச்சாரத்துக்கு போராட்டத்துக்கு போனார் தலைவர் விஜய் அவர்கள். இந்த போராட்டத்துக்கு போகிறதுக்கு மண்டபத்தில் இடம்னு சொல்கிறாங்க. ஏன் மண்டபத்தில் இடம் சொல்லணும்? மண்டபத்தில் இடம் கொடுத்தா என்ன பண்ணுறது? எப்படி போராட முடியும்? இவங்கெல்லாம் போராடும் போது மண்டபத்தில் தான் போராடினாங்களா? திமுக வந்து அதாவது எதிர்கட்சிகள் எதுவும் இருக்கக்கூடாது, நாம தான் இருக்கணுங்கிற மாதிரி போராட்டம் பண்ணால் உடனே பிடிச்சி உள்ளே போடுறது, பிட் நோட்டீஸ் கொடுத்தா உடனே பிடிச்சி உள்ளே போடுறது, இந்த வேலையை தான் பார்க்குறாங்க. புதுசாக கட்சி ஆரம்பிச்சாரு, போராட்டம்னா போராட்டத்துக்கு ஒரு பெர்மிஷன் கொடுக்க வேண்டியது தானே. அந்த போராட்டத்துக்கு பெர்மிஷன் கொடுக்குறதுக்கு ஒரு வாரம் ஏன் அந்த டைம்? ஏன்னா அதாவது விஜய் 2026 தமிழக முதல்வராவது உறுதிங்கிறது திமுகவுக்கு நல்லா வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சு. அதனால் விஜயை வந்து எப்படியாவது வந்து அந்த போராட்டத்தில் எதுக்கும் கலந்துக்கிட விடாமல் அப்படி இப்படின்னு சொல்லி பெர்மிஷன் கொடுக்கல அப்படி இப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்த முடியுமான்னு பார்த்துருக்காங்க. அதெல்லாம் முடியாது. அன்னைக்கு சொன்னது அன்றைக்கும் எப்போவுமே வந்து ஒரே நிலைப்பாட்டில் இருக்கிறனால விஜய் வந்து துணிஞ்சு செயல்படுவார். இப்போ போராட்டத்தில் என்ன பண்ணாங்க, அம்பேத்கர் சிலைக்கிட்ட ஏகனாபுரத்தில் கேட்டிருக்காங்க இடம், அதை கொடுத்துட வேண்டியதானே. நீங்கள் அஞ்சு அஞ்சு பேர் பிரச்சாரம் பண்ணது இல்லையா? அப்போ அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாலே வழியில் மறைச்சி 10 மணிக்கு நடக்க வேண்டிய கூட்டத்தை 12 மணிக்காக வர்ற மாதிரி ஆக்கிட்டாங்க.
தலைவர் விஜய் அவர்கள் கூட்டத்தை பார்த்த உடனே அந்த ஏகனா அவர் குறிப்பிட்ட இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாலேயே தன் பேச்சை துவங்கிட்டார். எப்படி துவங்கினார்? எல்லோருக்கும் வணக்கம். ஒருத்த ஒருத்தமாக அவர்களே இவர்களும் பேசுகிறதெல்லாம் அவருக்கு பிடிக்காது. அதனால் எல்லோருக்கும் வணக்கம், எல்லா மக்களுக்கும் வணக்கம். இந்த போராட்டம் வந்து இவ்வளோ நாள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் விவசாய குடும்பங்கள் பாதிக்கப்படுறத ஒரு காலம் ஏற்றுக்கிற மாட்டோம். ஏன்னா இயற்கையினுடைய எங்களுடைய கொள்கையில் இயற்கை வளம் காப்பது உறுதி அப்படின்னு சொல்லியிருக்கோம். எங்களுடைய திட்டத்தில் 20 கோரிக்கையில் அது வந்து இயற்கை வளம் காப்பது உறுதி எடுப்போம்ங்கிறது ஒரு திட்டத்தில் நாங்கள் வச்சுருக்கோம். அப்படி இருக்கும்போது விவசாய நிலங்களை அழிச்சிடுத்தே ஏர்போர்ட் கட்டணுமா? சென்னையிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் இருக்குது, 20 50 கிலோமீட்டர் இருக்குன்னு வச்சுங்க. ஏன் 50 கிலோமீட்டர் இருக்குன்னு? சென்னையிலேருந்து 200 கிலோமீட்டர்னு வைங்க. பிளேனில் போகிற வந்து கார் வச்சுருக்கான்ல, காரில் போயிட்டு போக போகிறேன் 200 கிலோமீட்டருக்கு. சென்னைக்கு ஏன் ஏர்போர்ட் வேணும்? இருக்க ஏர்போர்ட்டு ஒன்று போதும், ஏர்போர்ட்டே தேவையில்லை. சென்னைக்கு எதுக்கு ஏர்போர்ட்டு? ஒரு 200 கிலோமீட்டர் தள்ளி ஏற்கனவே வந்து இருக்க இந்த குறுகிய இதாக உள்ளூர் இதாக வச்சுருங்க. லாங்கில் போகிற ஏர்போர்ட்டுக்கு தனியாக ஒரு இடத்த பார்த்து சென்னையை விட்டு இன்னும் கொஞ்சம் தள்ளாமல், இன்னும் ஒன்றும் இல்லை, அந்த பரந்தூர் இருக்குல்ல, அதை விட்டு இன்னும் ஒரு 50 கிலோமீட்டர் தள்ளி பார்த்தா என்ன? சென்னைக்குள்ளே ஏற்கனவே சிட்டியில் இருக்கிற நெருக்கடிக்குள்ளே ஏன் மீண்டும் இதை கொண்டு வர்றீங்க? அதுதான் விஜயோட பாயிண்ட்டு. வேணாம்னு சொல்லலை, ஏர்போர்ட்டு வேணும், நலத்திட்டங்கள் வேணும், வேலை வாய்ப்பு வேணும், எல்லாமே இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும். 200 கிலோமீட்டர் தாண்டி வைங்க ஏர்போர்ட்டை. இங்கேருந்து சென்னையிலேருந்து 200 கிலோமீட்டர் தாண்டி போய் வேலை செய்யட்டேன். அந்த பக்கம் வீடு இதெல்லாம் போட்டு புதிய நகரங்கள் உருவாக போகுது, அவ்வளோதானே, உருவாகட்டும். ஏன் சென்னைக்குள்ளேயே கொண்டாந்து மறுபடியும் நெருக்கடி உண்டாக்குறீங்க? இப்போ வந்து அண்ணாமலை அவர் சொல்லியிருக்காரு, 10 வருஷத்தில் வந்துட்டு இது வந்துட்டு பெரிய லெவலில் வரப்போகுதுன்னு சொல்கிறார். அப்போ ஏன் உள்ளே அப்போ வந்து சிட்டிக்குள்ளே மாட்டிக்கிட்ட மாதிரி தானே ஆயிருந்தானே பரந்தூர். அதனால் இன்னும் ஒரு 50 கிலோமீட்டர் தள்ளி போடுங்க, திண்டிவனத்தை கொண்டு போங்க ஏர்போர்ட்டை, அந்த மாதிரி கொண்டு போகலாம். ஏன்னா இயற்கை வளங்கள் பாதுகாக்கக்கூடாது, இயற்கை வளங்களுடைய பாதுகாப்பு முக்கியம். ஏற்கனவே சென்னையில் அடிக்கடி வெள்ளம் வந்து அந்த வெள்ள பாதிப்புனால மக்கள் பாதிக்கிறாங்க. அதுக்கு மெயின் என்ன காரணம்? சதுப்பு நிலம். சென்னை சிட்டிக்குள்ளே கொண்ட சதுப்பு நிலத்தை பூரா மொத்தமாக காணாங்கிறாங்க. அப்போ சதுப்பு நிலம் வீடாயிடுச்சு. சரி, மீதி இருக்க சதுப்பு நிலம் கொஞ்சம் இருக்க பகுதிகளை காப்பாற்றி வைப்போம். மீண்டும் அந்த சதுப்பு நிலங்கள் அந்த பகுதிகளை பூரா அழிச்சோம்னா திரும்ப இன்னும் சென்னைக்கு தான் நெருக்கடியாக மீண்டும் இன்னும் தண்ணியை வழிகட்டுறதுக்கு எப்படி போகிறது?
அதுதான். அதனால் ஏர்போர்ட்டு பரந்தூர் இந்த மக்கள் விவசாய நிலத்தெல்லாம் பாதிக்குது, அதனால் அதை விட்டு தள்ளி வைக்கணுங்கிறத உறுதியாக அவருடைய ஸ்டைலில் தெளிவாக சொல்லியிருக்காரு. ஏன் இந்த மாதிரி பண்ணணும்? அப்போ இப்போ ஏர்போர்ட்டு நடக்குதுன்னா ஏர்போர்ட்டு வைக்கிறதுக்கு மத்திய மாநில அரசுகள் உடன்பாடு. சரி, மாநில அரசு எடுத்துக்கங்க. மாநில அரசு என்ன பண்ணணும்? நல்ல இடங்களை.